நம்ம வாழ்க்கையில் பிரச்சனையே இல்லாதவங்க யாராவது இருக்காங்களா? எல்லாருக்கும் பிரச்சனை இருக்குது. அந்த பிரச்சனையை நாம் எப்படி எதிர்கொள்கிறது? எத்தனையோ பிரச்சனைகள் இருக்குது. கோபம் இருக்குது, பயம் இருக்குது, வருத்தங்கள் இருக்குது. நம்முடைய எமோஷன்ஸ் எப்படி கையாளுறது, நாம் எப்படி நல்லா வாழ்கிறது, இந்த ஞானங்கிற ஒரு பேக்கேஜில் எல்லாத்தையுமே கற்றுக் கொடுக்குறோம்.
ஐயா, மனசில் வந்து ந- நிறைய ஸ்டேட்ஸ் இருக்குது. மகிழ்ச்சி, துன்பம், துயரம், கவலை எல்லாம். இந்த மகிழ்ச்சிங்கிறது பார்த்தீங்கன்னா இருக்கிறது ரொம்ப ஷார்ட் டியூரேஷன். ஆனால் அந்த கவலை, துயரம், துன்பமெல்லாம் வந்துச்சு அது ரொம்ப நேரம் ஆ, ஆகுது, ரொம்ப நேரம் நீடிக்குது.
ரொம்ப நேரம் நீடிக்குது.
இதுக்கு ஏதாவது?
காரணம் இருக்குது. என்னன்னு கேட்டீங்கன்னா, மகிழ்ச்சி வந்தா யாராவது அப்புறப்படுத்துன்னு நினைப்பாங்களா? மகிழ்ச்சியோட யாராவது சண்டை போடுவாங்களா? மகிழ்ச்சி வந்து மயங்கிடுவோம், நல்லா இருக்கே, அது சீக்கிரம் போயிடும். ஏன்னா எதோட நீங்க சண்டை போடல என்ன ஆகும், சீக்கிரம் போயிடும். ஆனா ஒரு கஷ்டம் வந்தோன்னு என்ன பண்றோம், நல்லா இருக்குன்னு யாரா இருக்கிறோமா? நம்ம கஷ்டம் ஏன் வந்துச்சு, எனக்கு ஏன் வந்துச்சுன்னு போராடும் போது தான் என்ன ஆகுது, கண்ணாடி முன்னாடி நின்னு சண்டை போடுற மாதிரி, என் உருவத்தை அப்புறப்படுத்தணும் அப்புறப்படுத்தணும் சண்டை போடுற மாதிரி அது நீடிச்சுட்டு தான் இருக்கும். மகிழ்ச்சியோட மயங்கி தான் இருப்பாங்க. ஆனா துன்பத்துக்கு தான் விடுபடணுங்கிற எண்ணமே வருது. உண்மையில ஞானத்துக்கு கூட்டு வர்றது துன்பம் தான் கூட்டு வருது. ஒருத்தர் எப்ப பார்த்தாலும் மகிழ்ச்சியிலே இருக்கிறான்னா அவனுக்கு ஞானம் கூட கிடைக்காது. ஏன்னா அது இன்பத்தில் நீடிக்கும் நீடிக்கும் ஒருத்தன் பித்தனாவன், துன்பத்தை ஏற்றுக்கொள்பவன் புத்தனாவன் சொல்லுவாங்க. அப்போ வந்து இன்பத்தை ரொம்ப நீடிச்சாலும் நம்ம ஆபத்து தான். அதுதான் ஐயா ஒரு ஐயா பத்து கட்டளையும் நாளைக்கு ஒன்று சொல்லுவாங்க. அதில் பார்த்தீங்கன்னா இன்பத்தில் எச்சரிக்கையாக இரு அப்படிம்பாங்க. இன்பம் வந்தால் சீக்கிரம் போயிடுங்க, ஏன்னா நம்ம மயங்கி தான் இருக்கிறோம், அதோட போராடுறது கிடையாது. துன்பம் வந்தால் அது நீடிக்கும். இப்போ துன்பம் அப்படிதான் இருக்கும், அது வெளியில எப்படி பா வேலை செய்யணும்னு பாரு அப்படிங்கும்போது என்னன்னா நம்ம ஈஸியாக செயலுக்கு வந்துடுவோம்.
ஆ சார், ஆக்சுவலி ரொம்ப பாஸ் பாசிட்டிவ் நெகட்டிவ் thought சொன்னீங்கல்ல, இந்த பாசிட்டிவாக தான் நான் எப்போவுமே இருப்பேன். சூப்பர் பாசிட்டிவாகவே இருப்பேன் எப்போவுமே. நெகட்டிவாக ஏன் யோசிக்க மாட்டேன்னா அது யோசிக்கிறதுக்கு இவர் இருக்காரு. அது மாதிரி நெகட்டிவாக யோசிக்கிறத விட நான் இப்போ ஒன்று செய்யணும்னு நினைப்பேன், அதனாலே பாசிட்டிவாக இருப்பேன். எதுனாலும் அந்த செயலில் இறங்கிடணும். நீங்கள் சொன்ன மாதிரி பாசிட்டிவும் இருக்கணும், நெகட்டிவும் இருக்கணும். அப்போ வந்து நான் அந்த கான்சிக்வன்சஸ் மட்டும், அதாவது நெகட்டிவா யோசிக்காம இதை நம்ம பண்ண போறோம், ஸோ இதை பண்ண போறதுனால இது கூட நடக்கலாம், அந்த மாதிரி கூட நான் யோசிப்பேன். அதெல்லாம் பண்ணி நல்லா சூப்பரா ரெடி பண்ணி இவர்கிட்ட கொண்டு போகும்போது இவர் சூப்பர் நெகட்டிவா ஒன்று சொல்லுவாரு. அப்ப எனக்கு அது செய்யவே கூடாதுன்னு தோணிரும். அப்ப நான் எவ்வளோ அழகா நான் அதை வந்து யோசிச்சு பிளான் பண்ணி உங்ககிட்ட கொண்டுட்டு வந்தேன், நீங்க அதை நெகட்டிவா இப்படி சொல்லிட்டீங்களே. நான் வந்து நெகட்டிவ்லேயே பாசிட்டிவ் பாக்குற ஆளு, நீங்க என்கிட்ட சொல்லிட்டீங்க எனக்கு ஒன்றும் அது அஃபெக்ட் ஆகாது. பட் இவர் என்ன சொல்லுவார் அதுக்குன்னா, நீங்க சொன்ன மாதிரி பாசிட்டிவா யோசிக்கணும், நெகட்டிவாவும் யோசிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாரு. இப்போ என்ன பிரச்சனைனா வந்து நெகட்டிவிட்டி வந்து எயிட்டி பர்சன்ட் இருக்கு, பாசிட்டிவிட்டி இவர்கிட்ட டுவெண்ட்டி தான் இருக்கு. என்கிட்ட பாசிட்டிவிட்டி எயிட்டி இருக்கு, நெகட்டிவிட்டி டுவெண்ட்டி தான் இருக்கு. ஸோ எப்படி இந்த மாதிரி ஆட்களை வந்து பாசிட்டிவிட்டிக்கு கொண்டு வரலாம்?
இல்லை இப்போ நீ ஆக்சுவலாக
இல்ல ரொம்ப நான் ஃபீல் பண்றேன். ஏன்னா நான் வந்து சார் எப்பவுமே ஒரு விஷயம் அது என்னன்னா நெகட்டிவா இருக்க போய் அதுல இறங்கவே மாட்டாரு.
ஓகே ஓகே
நான் ஒண்ணு பண்ணணும்னு நினைச்சேன்னா ஆல்மோஸ்ட் முடிச்சுட்டு தான் போவேன். நான் ஒரு டீச்சர், இப்ப லாஸ்ட் மந்த் தான் ரிசைன் ஆனேன்.
அதே மாதிரி நான் பண்ற ஒர்க்ல எப்பவுமே பாசிட்டிவா தான் யோசிப்பேன், பண்ணுவேன். எல்லாருமே அங்க வந்து ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணுவாங்க. ஏன்னா அது அந்த அளவுக்கு சூப்பரா வரும், நம்ம நினைக்கிறது வருங்கிறனால நான் அந்த மாதிரி நினைச்சு அந்த மாதிரி கொண்டு வந்து பண்ணிடுவோம். இப்ப இவர் வந்து இந்த மாதிரி இருக்கனால அந்த செயல்ல ஈடுபட மாட்டாரு.
இல்லை
நெகட்டிவிட்டி தான் சார் இருக்கு.
இல்லை
நம்ம ஒண்ணு பண்ண நினைச்சாலும் அதை இழுத்துருவாரு தவிர பண்ண விட மாட்டாரு.
ஓகே,
எனக்கு அது ரொம்ப வந்து ஃபீல் ஆகுது.
இல்லை இல்லை என்னன்னா நீங்கள் வந்து eighty percent positive, twenty percent negative.
ஆமா, Correct.
அவர் வந்து eighty percent negative, twenty percent positive.
ஆ twenty percent மட்டும்தான் பாசிட்டிவ்.
உண்மையிலேயே நீங்கள் தான் சரியான ஜோடி. ஏன்னு கேட்டிங்கன்னா ஜோடி ஜோடி
சரியானா? ஓ ஆ இது என் தம்பி கூட சொல்லுவான். இன்னொன்னு என்ன பாத்தீங்கன்னா, என்கிட்ட ஐடியாஸ் நிறைய இருக்கும் சார், இவர்கிட்ட அந்த ஆர்கனைசேஷன் நல்லா இருக்கும். ஸோ என் தம்பி நல்ல ஜோடி உங்களை மாதிரி. ஏன் நல்ல ஜோடினு ஐடியா கூட அவர், ஆனா ஐடியா எடுக்கணும்ல, நெகட்டிவிட்டி இருக்குல்ல சார்.
இல்லை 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 என்னன்னா நெகட்டிவ் பாசிட்டிவ் ரெண்டு இருந்தால் தான் கரண்ட்டே வரும்.
ஆ ஆ
ஓகேங்களா? இன்னொன்று நெகட்டிவ்னு ஒன்று இருக்குதுனாவே பாசிட்டிவ்னு ஒன்று இருக்கும். நெகட்டிவ்ங்கிற பேர் எங்கிறது வந்துச்சு? பாசிட்டிவ் ஒன்று இல்லைன்னு வச்சுக்கோங்க, நெகட்டிவ்ங்கிற வார்த்தைக்கு அர்த்தம் இல்லை.
ஆ
பாசிட்டிவ்னு ஒன்று சொல்கிறோம்னா அது எதை, அது என்னன்னா ரெண்டும் இணைஞ்சது தான் எல்லாமே. அப்படிங்கும்போது உங்களுக்கு உண்மையிலேயே அவர் அப்படி இல்லாமல் உங்களை மாதிரியே இருந்தாருன்னா உங்களால் கண்டிப்பாக செயல்படவே முடியாது.
அது கரெக்ட் சார். இவர் சொல்றதுனால எனக்கும் அந்த பாயிண்ட் நம்ம இது தோணல, ஆனா எனக்கு தோணும். ஆனா அவர் அதை செய்ய மாட்டார்ல சார். இப்ப ப்ராப்ளம் அதான், ஏத்துக்க மாட்டார்ல.
செய்யறதா நீங்க இருக்கீங்களே.
நான் ஒரு பொண்ணு தானே, என்ன பண்ணாலும் இவர் தானே பண்ணணும்.
சரி, அது இல்லை, நீங்கள் அவரை ஏற்றுக்குங்க, அவருக்கு கண்டிப்பாக உங்களை ஏற்றுக்குவார்.
இல்ல இவரை எப்படி பாசிட்டிவா கொண்டு வர்றது?
இல்லை இல்லை நீங்கள் அவர் ஒன்றும் இல்லை, அவர் வந்து இருக்கிறது சரிதானே முடிவு பண்ணணும். அவர் செயல் ரீதியாக அவர் என்னன்னா அவர் வந்து உங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும்னு நினைக்கிறாரு. நீங்கள் பாசிட்டிவ் மட்டுமே பார்த்துட்டு போறீங்க, அதில் எதுவும் சிக்கலாயிடக்கூடாது, உங்களை பாதுகாக்கணுமே அவர் அப்படி இருக்காரு, வேற ஒன்றும் கிடையாது.
ஆ கரெக்ட் கரெக்ட், எல்லாத்துலயுமே அப்படிதான்.
அந்த அந்த கோணத்தில் பார்த்தீங்கன்னா அவர் இருக்கிறதா உங்களுக்கு மிகப்பெரிய பலமே.
ஆ இப்ப நான் முகாமுக்கு வந்து வேண்டாம், நான் வந்து ஜாலி பர்சன், நீங்க சொன்ன மாதிரி ஞானம் ஜாலியா இருக்கவங்களுக்கு ஞானம் கிடைக்காதுன்னு நீங்க, எனக்கு அது கொஞ்சம் பிடிச்சிருந்துச்சு, கரெக்டா சொல்றாங்க அப்படின்னு சொல்லி ப்ரெசென்ட் மூமெண்ட்ல இருக்க மாதிரி அதே நீங்க சொன்ன thought லயே விட்டுருவேன். எல்லாமே திங்கிங் யோசிக்கிறதே கிடையாது, வருது போட்டும், நம்ம அதை ரொம்ப பிடிச்சிக்க வேணாம்னு விட்டுருவேன். எனக்கு தேவையில்லைங்க முகாம், உங்களுக்கு தான் தேவைன்னு சொன்னேன். இல்ல உன்னைய கூட்டிட்டு போவேன், உனக்கு ஞானம் வரணும் அப்படின்னு சொல்லிட்டுலாம் இவர் தான் வந்து கூட்டிட்டு வந்தாரு. பட் அந்த பாசிட்டிவிட்டி தான்.
இல்லை நீங்கள் அப்படியெல்லாம் எதிர்பார்க்காதீங்க, இருக்கிறத அக்செப்ட் பண்ணீங்க.
ம்
அவர் அவர் வந்து உங்களுக்கு பாதுகாப்புக்காக தான் அப்படி இருக்கிறாரு. அவர் இருக்கக்கூடிய மைனஸ் எல்லாம் கண்டுபிடிக்கிறாரு. அவர் இருக்கிறதுனால தான் நீங்கள் இந்த அளவு பாசிட்டிவ் அவங்களால போக முடியும்.
இல்ல ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். இப்போ வந்து ஆக்சுவலி ஜாபுக்கு போயிட்டு இருக்கேன் போது பஸ்ஸு ஆட்டோ இந்த மாதிரி போயிட்டு இருந்தேன். ஸோ நான் என்ன சொன்னேன்னா, ரொம்ப டயரிங்காக இருக்கு, டயர்ட் ஆகுது, ஒரு வண்டி வாங்கி கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். அப்போ இவர் என்ன சொல்லணும், வண்டி வாங்கி கொடுத்துட்டேன்னா பார்க்கலாம் அப்படிங்க. அவர் என்ன சொல்றாருன்னா, நீ வண்டியில போய் எங்கேயாவது விழுந்துட்டேனாமா நான் என்ன பண்றது அப்படின்னு கேட்கிறாரு. அப்புறம் நான் ஓலா பைக் வாங்கிடலாம் ஆஃபர் வந்திருக்குன்னு காமிக்கிறேன், கரெக்டா நியூஸ் போட்டு ஓலா பைக்லாம் எரிஞ்சிட்டு இருக்கு பாருன்றாரு. இப்ப நான் என்ன சார் பண்ண, நீ பைக்ல போனா நீ விழுந்துட்டேன்னா என்ன பண்ண பாரு, எதிரில் வர அடி ஆக்சிடென்ட் ஒருத்தி விழுந்து ஸ்பாட் அவுட் ஆயிட்டதை காமிக்கிறாரு.
நீங்க என்ன பண்ணணும்னா, நான் எச்சரிக்கையா இருக்கிறேன், இதெல்லாம் நீங்க காமிச்சது ஓகே, இதுல இருந்து எல்லா இடத்துலயும் எல்லாமே தவறு நடக்குதான் செய்யுது.
ஆ நான் லைசன்ஸ்டு டிரைவர் தான், அதுலயுமே வர நீ ஃபாஸ்டா போயிருவ, நீ விழுந்துருவேன்னு அந்த நியூஸ்ல அழகா எவிடன்ஸோட காமிக்கிறாரு.
ஓ
அவ விழுந்தவ ஸ்பாட் அவுட் ஆயிட்டா. ஓலா பைக் எரியுது, அது வாங்கி நீ என்ன பண்ண போற?
இல்லை, நீங்க சொல்லும் போது எனக்கு என்ன தோணுதுன்னா, நான் ஒரு புதுசாக பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும், இவரை டிஸ்கஸ் பண்ணணும். நான் கண்டிப்பா பண்ணனா இவர் இருக்கக்கூடிய மைனஸ் எல்லாம் சொல்லிடுவார்.
ஆ மைனஸ்லாம் சொல்லுவார்.
ஆமா, அதை சொல்லும்போது நம்மளால கவனமா அதை மூவ் பண்ண முடியும்.
ஆ அவர் பயன்படுத்துவார், ஆனா வந்து இவர் பண்ண மாட்டாரு.
ஸோ அதுக்கு நீங்க அப்படி பயன்படுத்திங்க.
இவருக்கு நான் கொடுக்குற ஐடியா எடுத்துக்க மாட்டாருல்ல சார். அந்த நெகட்டிவிட்டியால தான் எனக்கு தோணுது, அதனால மேபி எடுக்காம இருக்காரோ அப்படின்ட்டு.
இல்லை இல்லை, எச்சரிக்கையினுடைய உச்சமா இருக்காரு, நீங்க வந்து எச்சரிக்கை இல்லாம இருக்கிறதுனுடைய உச்சமா இருக்கிறீங்க.
ஆ அதான் அதான் கரெக்ட்.
ரெண்டும் இணைஞ்சா போதும், சரியா இருக்கும்.
பட் இவரை இவரை கொஞ்சம் பாசிட்டிவா நினைக்க சொல்லுங்க. நான் ஐயா எடுப்பாருன்னு நினைச்சேன். எனக்கு ஃபர்ஸ்ட் டைம் இது வருது சார். ஐயாவை ரொம்ப பிடிக்கும் இவருக்கு. ஐயா சொன்னா எல்லாமே கேட்பார் சார்.
தெரியும்
அவர் சொல்லுவாரு ஒருவேளை பாசிட்டிவ் இந்த டாபிக் என்னைக்காவது வரும்போது சொல்லலாம்னு நினைச்சேன். கரெக்டா இன்னைக்கு நீங்க அதை எடுத்தனால சரி.
இல்லைங்க. அவர் அவர்கிட்ட பாசிட்டிவ் எவ்வளோ இருக்குதுங்கிறது எனக்கு தெரியும். என்னன்னு கேட்டிங்கன்னா, இவர் இதை தெரிஞ்சுக்கிட்டு இவருடைய ரிலேஷன் ஒருத்தரை வந்து ரொம்ப கஷ்டப்படுறாரு, அவரை கூப்பிட்டு வந்தார்.
ஆமா எங்க அண்ணா தான்.
அப்படியா?
ஆமா அவர் நல்ல ஆளு தான் சார். அந்த கொரோனா டைம்ல அப்படி ஆயிடுச்சு.
இல்லைங்க, அவரு நல்லா இல்லைன்னா அப்ப என்ன அர்த்தம் இது?
இல்ல ஆக்சுவலி கொரோனா டைம்ல stress ஆயிட்டாரு, அதனால இவர் கூட்டு வந்த அந்த ட்ரபிள், அது டெம்பரரி ட்ரபிள்.
ஆ அது அதுதான். அப்படி போகும்போது பாசிட்டிவாக இருக்கிறதுனால தான் உங்களை இங்கே கூட்டு வந்தது கூட மிகப்பெரிய பாசிட்டிவ் தான்.
அது ஹெல்பிங் டெண்டன்சி நிறைய இருக்கு.
ஆ ஆ அதனால வந்து அவர் இருக்கிறது சரிதான்.
இப்ப எனக்கு எல்லாமே ஓகே, ஆனா பாசிட்டிவிட்டி வர மாட்டேங்குது இவர்கிட்ட.
வந்துடும் வந்துடும் வந்துடும். ஆமா ஆமா, அது ரெண்டு பேரும் வந்து பெரிய விஷயம் இல்லையா? ஆமா ஆமா.
ஆஹ் எனக்கு அந்த ஆசையே வந்து சாகுற லெவலுக்கு அவரு கொண்டு போயிடுறாரு. அந்த ஆசையே வரக்கூடாது.
சார், நான் ஹாஸ்டலில் இருக்கேன். ஹாஸ்டலில் நான் வந்து படிக்கணும் அப்படின்னு நான் உட்காந்தா அப்போ தான் என் ஃப்ரெண்ட்ஸு சாப்பிட போகலாம், வெளியே போகலாம், ஒருத்தவங்க ஃபோன் பார்த்துட்டு இருப்பாங்க. அவங்கள எப்படி நான் வந்து சமாதானப்படுத்திட்டு உட்கார்றதுங்கிறதுல தான் என் கான்சன்ட்ரேஷன் இருக்குது. என்னால் படிக்க முடியல. ஃபுல் கான்சன்ட்ரேஷன் அதில் தான் இருக்குது.
இது அவங்க டிஸ்டர்ப் பண்றாங்களேன்னு இருக்கு.
அவங்க ஃபுல் டிஸ்டர்பன்ஸாக இருக்குது. என்னால் வந்து கான்சன்ட்ரேட் பண்ணி படிக்க முடியல. அவங்கள எல்லாத்தையும் வந்து நீ ஃபோன் பார்க்காத, என்னை டிஸ்டர்ப் பண்ணாத அப்படின்னு சொல்கிறதுல தான் என் கான்சன்ட்ரேஷன் இருக்கே தவிர.
இல்லை, அவங்க உங்களை கூப்பிட்றாங்களா, அவங்க தனியாக ஃபோன் பார்த்துட்டு இருக்காங்க, இல்லை உங்களை கம்பல் பண்றாங்களா, அதை நீங்க சொல்லுங்க.
அவங்க கூப்பிடுறாங்க. ஆ.
இது வந்து புறம் சார்ந்த விஷயம். அப்போ அவங்க வந்து இல்லை நான் படிச்சு தான் ஆகணும், எப்படி கூப்பிட்டாலும் வரமாட்டேன், நீ ஒரு முடிவு எடுத்துங்க. படிக்கிறதா முடிவு, படிச்சுதான் ஆகணும் முடிவு எடுத்துட்டீங்கன்னா உங்க முடிவு வந்து உங்களை காப்பாற்றும். எப்பயுமே என்னன்னா, நீங்க முடிவு எடுத்தீங்கன்னா ஒருத்தர் இருக்காருங்க, அவர் வந்து நான் இன்னைக்கு நாங்க போக மாட்டேன்னு முடிவு எடுக்கிறாரு, கம்பல் பண்ணி ஒருத்தனை கூப்பிட்டா இழுத்துட்டு போறாங்கன்னா இவர் முடிவு எடுத்துட்டாரு. இவர் இயல்புக்கு ஒண்ணு கோவப்படுவார், இல்லைன்னா பயந்துட்டு எஸ்கேப் ஆகி ஓடுவார். ஸோ முடிவு எடுத்துட்டீங்கன்னா போதும், உங்களை எப்படியாவது படிக்க வைக்கிற வேலையை மைண்ட் பண்ணும். நீ படிச்சு தான் அவன் முடிவு எடுத்துங்க. அவங்க என்ன டிஸ்டர்ப் பண்ணாலும் நீங்கள் அதில் வந்து மயங்க மாட்டீங்க. நீங்கள் ஆஸ்திரேலியாவில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்களும் ஓகே முடிவு எடுக்கலன்னு வச்சுங்க, படித்தாலும் படிக்கலாம், இல்லை அவங்க கூட போய் வெளியே போய் டிஃபன் சாப்பிட போனாலும் போகலாம், இல்லை பேசிட்டு தான் பேசலாம். முடிவு எடுத்தீங்கன்னா அதுக்கு போயிடுவோம். நம்ம முடிவு எடுக்கிறது தீர்க்கமாக முடிவு எடுங்க. நான் படிச்சு தான் அவன் முடிவு எடுங்க. அவன் என்ன டிஸ்டர்ப் பண்ணாலும் நம்ம அவாய்ட் பண்ணிட்டு படிக்க முடியும்.
சார், அப்புறம் நான் வந்து ஒரு லா ஸ்டூடெண்ட். நான் மூட் பண்ணும்போது என்னென்னா, எனக்கு என்ன பாயிண்ட்ஸ் இருக்குது அப்படின்னு நான் ஃபுல் ரிசர்ச் பண்ணி நான் எடுத்துகிட்டு போவேன். எனக்கு ஃபுல் கான்ஃபிடென்ஸாக இருக்கும். கிளாஸில் அதுக்கு முன்னாடி நிறைய டைம் பார்த்து பேசி இது பண்ணியிருப்பேன். ஆனால் அங்கே போனால் நம்ம மாற்றி சொல்லிவிடுவோமோ, தப்பாக சொல்லிவிடுவோமோ, அந்த thought தான் எனக்கு வருதே தவிர நான் என்ன பேசுகிறேன் அப்படிங்கிறதே எனக்கு தெரியாமல் ஒரு சில நேரம் அதை மறந்து விட்டுடுறேன்.
இல்லை கண்டிப்பாக இது ஒரு பயம் வருது.
ஆமாம்
ஒரு கூட்டத்தில் பேசும்போது ஒரு பயம் வருது. இப்போ எனக்கு என்னென்னா, நான் வந்து கிட்டத்தட்ட இப்போ ஒரு இந்த முகாம் கொரோனா பீரியடுக்கு அப்புறம் தான் முகாமில் நாங்கள் பேச ஆரம்பித்தோம். அப்போ பார்த்தோம் எங்களுக்கு அதுக்கு முன்னாடிலாம் பார்த்தா பெரிய கூட்டத்தில் பேசி எங்களுக்கு பழக்கம் இல்லை. ஒரு பயமாக இருக்கும், ஏன்னா தப்பாக பேசுகிறோமோ, நம்ம ஏதாவது உளறிடுவோமோ, நம்மளை தப்பாக பார்த்துருவாங்கன்னு தோணும். இந்த பயம் எப்போ வருதுன்னா, ஒரு புதுசாக ஒரு விஷயத்தை செய்கிறோம்னு வச்சுக்கோங்க, அப்போ பயம் வரும். பயம் வந்தால் தான் நம்ம என்ன பண்ணுவோம், பாதுகாப்பாக இருப்போம். நீங்கள் வண்டி ஓட்டுறீங்க, இப்போ தான் கற்றுக்கிட்டீங்க, என்ன பண்ணுவீங்க, ரொம்ப கவனமாக இருப்பீங்க. வண்டி அங்கேதான் இங்கே பிரேக் அடிப்பீங்க. ஏன்னா நம்ம இடிச்சா என்ன பண்ணுறதுங்கிற பயம். ஸோ இது நாளாக நாளாக என்ன ஆகும், நம்ம வந்து பயத்தை போக்கணுங்கிறத விட ஓ வண்டி ஓட்டுறது கவனமாக ஓட்டணும்னு நினைக்கும் போது என்ன ஆகுங்கன்னா, நாளடைவில் பார்த்தீங்கன்னா ரொம்ப பயம் போயிடும். எப்போ நீங்கள் நல்லா ட்ரைனிங் ஆகிட்டீங்கன்னா பயம் போயிடும். அப்போ பேசும்போது பார்த்தீங்கன்னா பயம் வரும், நம்ம தப்பாக பேசிட்டா பண்ணுறது. நீ வந்து நம்ம என்ன பேசணுங்கிறதுல கவனம் வைங்க. பயத்தை சரி பண்ண வேண்டாம். பயமே உங்களுக்கு எச்சரிக்கை. பயங்கிற எனர்ஜி என்ன ஆகுதுன்னா எச்சரிக்கைங்கிற எனர்ஜியாக மாறுது. நீங்கள் எச்சரிக்கையாக வெளியே செயல்படலாம். என்ன பேசணும், எந்த எந்த பேச்சுக்கு அப்புறம் எந்த பேச்சு பேசணும், எப்படி கம்யூனிகேட் பண்ணணும், எப்படி கம்யூனிகேட் பண்ணால் உங்களுக்கு புரியும் அப்படிங்கிற பக்கத்தை கொண்டு போயிட்டீங்கன்னா இந்த வந்து பயம் வந்து உங்களுக்கு எச்சரிக்கை உணர்வாக மாறிடும். ஆனால் நீங்கள் பயத்து பக்கம் திரும்பினீங்கன்னா நீங்கள் படிச்சிருந்தது, என்ன பேசணும்னு நினைச்சது எல்லாமே காணாமல் போயிடும், ஞாபகமே வராது.
சார், இப்போது ஜட்ஜ் கொஸ்டின் கேட்கும்போது கூட என்னால் வந்து எனக்கு ஆன்சர் தெரியும், நான் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருப்பேன். ஆனால் என்னால் வந்து பதில் சொல்ல தெரியாது, நான் அப்படியே ஸ்டக் ஆகிடுறேன்.
உங்க கவனம் வந்து பயத்து பக்கம் இருக்குது, அதனால தடுமாறுறீங்க. ஒன்றும் இல்லைங்க, நான் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் காமராஜர் அரங்கத்தில் ஒரு மீட்டிங் நடத்தினோம். அதில் வந்து ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பது பேர் கலந்துட்டாங்க. அதனுடைய அரங்கத்தினுடைய கெப்பாசிட்டி ஆயிரத்தி ஆயிரத்தி நானூற்றி ஐம்பது தான். ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பது பேர் கலந்துட்டாங்க. ஒரு நூறு பேர் மேலே சேர்ந்து கலந்துட்டாங்க. வழியிலாம் உட்காந்துருக்காங்க. அங்கே இன்ட்ரடக்ஷன் கொடுக்கறதுக்கு என்ன நிற்க வச்சுட்டாங்க. நான் பார்த்தா ஒரு மக்கள் தலையாக தெரியுது. அதுலேயும் ஃப்ரண்ட் ரோல பார்த்தா பெரிய பெரிய விஐபி உட்காந்துருக்காங்க. யார் இவர்? நம்ம டாக்டர் சொக்கலிங்கம், கார்டியாலஜிஸ்ட், உங்களுக்கு தெரியும் சென்னை, அவர் உட்காந்துருக்காரு. பேராசிரியர் நிறைய பேர் உட்காந்துருக்காங்க. நம்மளை பேச சொல்லிட்டாங்க. எனக்கு உண்மை பயம், தப்பாக பேசுறோமோ, உங்களை நீங்கள் எப்படி சொல்றீங்களோ அது மாதிரி இருந்துச்சு. அப்போ என்ன நினச்சுன்னா பயம் வரத்தானே செய்யும்.
அப்போ நம்ம என்ன பண்ணணும்? எதுனால பயம் வருது? தப்பா பேசிட்டா என்ன பண்றதுன்னு தான் பயம் வருது. அப்போ நம்ம எப்படி பேசணும்? நான் ஒரு வார்த்தை பேசினா அந்த ஒரு வார்த்தை ஆயிரத்தி ஐநூத்தி எண்பது பேருடைய காதுகளுக்கு போய் சேரப்போகுது. அப்போ அந்த அந்த வார்த்தை எவ்வளவு முக்கியமானதா இருக்கணும், எதை பேசி எதை பேசணும், எதை ஃபர்ஸ்ட் சொல்லணும், எதை செகண்ட் சொல்லணும், எப்படி சொன்னா உங்களுக்கு புரியுங்கிறத பக்கம் நான் கவனத்தை கொண்டு போயிட்டேன். இப்போ அப்படி போன உடனே நம்ம என்னன்னா, நம்ம வந்து ஒரு ஒரு கதை சொன்னேன். நான் ஒரு கதை சொல்லி உங்களுக்கு சொன்ன எல்லாத்துக்குமே நல்லா தெளிவா பரவாயில்லையா அப்படிங்கிற மாதிரி நம்ம பேசி முடிச்சோன்னா தான் நான் ஃப்ரீயாக ஆகிறேன். என் கவனம் ஃபுல்லாக என்னுடைய பேச்சு என்ன பேசுகிறேங்கிறதுல தான் இருக்கு. அப்படி பண்ணும்போது அது இந்த பயம் வந்து உதவிக்கு தான் மாறிடும்.
சவால் ஆயிடுச்சு. வந்து சவால் ஆயிடுச்சு.
ஆமாம், சவால் ஆயிடுச்சு. அந்த சவாலை நம்ம
சவால் ஆயிடுச்சு. நீங்க சவால் கூட நீங்களும் இது பண்ணா
நீங்கள் பயத்தை பக்கம் போனீங்கன்னா அது பிரச்சனையானதாக மாறிடும்.
நல்லா இன்க்ரீஸ் ஆகும், குவாலிட்டி ஆகும்.
ஆமாம் ஆமாம், நீங்கள் சவாலாக பாருங்க, எப்படி பேசணும் அப்படின்னா எதை பேசணும் எதை பேசக்கூடாதுன்னு முடிவு பண்ணுங்க. கரெக்டாக போய் பேசிடுவீங்க. கவனத்தை அங்கே கொண்டு போயிடுங்க, சரியா?
அங்க அறியாமைனா தான் பயம் வருது.
ஆமாம், நல்லா வண்டி ஓட்ட கற்றுக்கிட்டோம்னா ஒரு இன்ச்சு கேப்பில் விட்டு போய் போகிறோம்ல, அப்படியே ஃபோன் பேசிட்டே வண்டி ஓட்டுறோம், ஸ்நாக்ஸ் சாப்பிட்டு ஓட்டுறோம்ல, என்னன்னா ட்ரைனிங் ஆகிட்டுன்னு அர்த்தம். ட்ரைனிங் ஆகாத வரலும் பயம் தான் உங்களுக்கு பாதுகாப்பாக இருக்குது. அதனால் நீங்கள் வந்து பயம் வந்தால் வந்துட்டு போட்டோம், செயல் பக்கம் வந்துடுங்க.
உறுத்தல்கள், மனசுக்குள்ள உள்ள உறுத்தல்களை
என்னங்க உறுத்தலும் thought தானே. ஏதோ நீங்கள் தப்பு பண்ணிட்டீங்க, இப்படி பண்ணிருக்க கூடாதுங்கிற எண்ணம் வருது, கில்ட் ஆகுது. உண்மையில நீங்கள் கில்ட் வந்து வந்துச்சுன்னா கூட இது தேவையற்றதுன்னு மட்டும் முடிவெடுத்துக்குங்க. இந்த கில்ட் எல்லாமே முடிஞ்சதெல்லாம் முடிஞ்சது தான். முடிஞ்சு நம்ம ஒரு செயல் செஞ்சுட்டோம், தப்பு பண்ணிட்டோம், அதுதான் உறுத்தலாக மாறுது அப்படிதான் சொல்றீங்க.
அது நம்ம செஞ்சது வந்து தப்பா ரைட்டானே தெரியல.
ம்
ஆனா இன்ன வரைக்கும் நம்ம மாத்தி செஞ்சிருக்கலாமோ, நம்ம மாத்தி செஞ்சிருக்கலாமோ, அதை அவாய்ட் பண்ணிருக்கலாமோ, குற்ற உணர்வு.
ஆமாம்.
அதாவது ஃப்ரெண்டு தான், ஃபைனல் ஸ்டேஜ் கேன்சர்.
ஆ
அப்போ மூணு மாதம் அவன் கூட தான் இருந்தேன். டாக்டர்ஸ் வந்து முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. மாற்று மருத்துவம் நிறைய ட்ரை பண்ணேன் அவன் கூட. அந்த மூணு மாதம் கழிச்சு அவன் இறந்துட்டான். ஆனால் இப்போ வரைக்கும் எனக்கு அது ஒரு நம்ம அவன் முழுசா என்னை நம்புனான்.
இல்லை இல்லை, என்னன்னா அந்த சமயத்தில் உங்களுக்கு என்ன தோணுச்சோ அதானே செஞ்சீங்க.
ஆ அதே தான்
அப்போ உங்களுக்கு மாற்றி செய்யணும்னு தோணல இல்லை. அப்போ நீ நீங்கள் வந்து வில்ஃபுல்லாக அவருக்கு நல்லபடியாக பண்ணணுங்கிற ஒரு முயற்சி தான் எடுத்தீங்க.
தோணலை.
அப்போ உங்களுக்கு வந்த அறிவு தான் உண்மையான அறிவு, அதை தான் நீங்கள் செஞ்சீங்க. இப்போ வந்து அப்படி வந்திருக்கலாமோ, மாற்றி வரதுக்கு வாய்ப்பே இல்லையே. எது நடந்ததோ சரியாக தான் நடந்துச்சுன்னு எடுத்துக்கங்க. இதுக்கு மேலே மாற்றி செஞ்சிருக்கிறது வாய்ப்பே கிடையாது. அதை மீறி உங்களுக்கு ஒரு கில்ட் வருதுன்னா அது தாட்டாக எடுத்துங்க, அந்த thought அப்படி தான் வரும்னு எடுத்துங்க. பட் உங்கள் மேலே ஒரு தப்புமே கிடையாது. ஏன்னா அப்போ நீங்கள் நல்லது செய்யணும்னு நினச்சி தான் செஞ்சீங்க. அப்போ அந்த அறிவு தானே உங்களுக்கு வந்துச்சு. அப்போ அந்த என்ன அறிவு வந்து அதான் செஞ்சீங்க. இன்கேஸ் நீங்கள் மாற்றி செஞ்சிருந்தீங்கன்னா அப்போ ஒன்று ஆயிருந்தா கூட நீங்கள் எப்படி செஞ்சிருக்கலாம்னு இப்போ நினைப்பீங்க. ஸோ நீங்கள் முடிஞ்சதெல்லாம் முடிஞ்சதாக எடுத்துங்க. முடிஞ்சதில் நடந்து முடிஞ்சதில் எந்த தவறுமே இல்லை, ஓகேன்னு எடுத்து. எல்லாமே இயற்கை தான். அழுக வந்தால் கூட அழுதுருங்க, தப்பு கிடையாது. எல்லாமே தோன்றி மறையக்கூடியது தான். டேக் it ஈஸியாக எடுத்து அப்படி தான் வரும். ஆ கண்ண சொல்லுங்கண்ணே.
எனக்கு எப்போவுமே ஃபஸ்ட்டு வரணுன்னு இருக்கு, அது ஏன்னே தெரில.
அப்படியா? நல்லதுதான். நீ வந்து சக்ஸஸ் பண்ணணும்னு நினைக்கிற. யாரோ ஒருத்தவங்க ஃபர்ஸ்ட் வந்துட்டாங்கன்னா நம்ம செகண்ட் வரலாம்னு நினச்சிக்க. எல்லாம் எப்படியோ ஃபர்ஸ்ட் வரணும்னு நினைக்கிறேங்கண்ணே, நல்லது தானே. அப்போ முயற்சி பண்ணுவேன், வெளியே சக்ஸஸ் பண்ணுவோம்ல, அதுக்கான எஃபர்ட் எடுப்போம்ல. ஓகே, இதை நீங்கள் பயன்படுத்தணும். ஃபர்ஸ்ட் வரணுங்கிற thought டை வந்து கரெக்டு தான், நம்ம அதை முயற்சி பண்ணி சரி பண்ணி சக்ஸஸ் பண்ணுங்க.
thought தானே வருது.
இல்லை, நம்ம உட்காந்து திங்க் பண்றோம்னு வைங்களேன், நான் ஃபர்ஸ்ட்னா அது வந்துடலாம்.
ஃபர்ஸ்ட் ஒன்று நீங்களும் திங்க் பண்ணி முயற்சி பண்ணலாமே, தப்பு இல்லையே.
இல்லை, அது நடந்துருமா?
இல்லை, அது திங்க் பண்ணி செயல்படுத்துங்க. வெறும் திங்கிங் மட்டும் செயல்படுத்தாது. அதுதான் நான் சீக்ரெட் சொன்னேன் பார்த்தீங்களா? சீக்ரெட் வந்து உங்கள் செயலை தூண்டணும். பல பேர் உண்மையில சீக்ரெட்னுடைய உண்மை தெரியாம பாசிட்டிவ் நினைச்சிட்டு கார் வாங்கணும்னு நினைச்சாங்கன்னா கார் வாங்கிட்டதாகவும் கார்ல பயணிக்கிறதாகவும் கற்பனை பண்ணிட்டு இருக்காங்க. அப்படியே கற்பனையை தான் பண்ணிட்டு இருக்கே தவிர வாங்க முடியாது. நீங்க கார் வாங்கினா நம்ம வாங்கக்கூடிய கெப்பாசிட்டி இருக்குதா, அது நம்ம எவ்வளோ ஏர்ன் பண்ணணும், கடன்லாம் வாங்க முடியுமா, எப்படி வாங்கணும், அதுக்கான உழைப்பை செஞ்சு முன்னேறி வாங்கினீங்கன்னா கரெக்ட். அந்த செயலை தூண்டணும். நீ வெறுமனே thought மட்டும் உங்களுக்கு உதவியே பண்ணாது. இப்போ தாகம்னு எடுத்தா கூட நான் எஞ்சி போய் தண்ணி பிடிச்சி குடிக்கணும், அல்லது யாராவது ஹெல்ப் கேட்கணும். தாகமா இருக்கு அப்படின்னா நான் வந்து தண்ணி டம்ளர்ல வருது, வந்துருச்சு, என் கைக்கு வந்துருச்சு, இப்போ சிப் பண்றேன், ஆ சில்லுன்னு இருக்கு, ஆ ஈஸியாக அப்படியே சில்லுன்னு இறங்குதுன்னு நினைச்சா நம்ம தாகம் அடங்கிடுமா? அடங்காது. அது அது வந்து இமேஜினேஷன் தான். ஸோ அது செயலாக மாற்றணும். செயல் தான் சக்ஸஸ். செயல் ஒன்று தான் நமக்கு வந்து தீர்வு கொடுக்கும்.
திட்டமிட்டு ஒரு செயலை அதில் வந்து செய்யக்கூடாதுன்றதை விட்டுட்டு என்னென்ன செய்யணுமோ அதில் ஃபோக்கஸ் செயல் அது கண்டினியூ ஆகி அந்த செயல் இடையிலேயே வந்து ஒரு இடையிலே ஒரு ஒரு thought வந்து இதில் மாற்றலாமா, இது ஒரு மா ஒரு இதுவாக வருது, அது நெகட்டிவாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம்
ஆனால் அது அந்த ஒரு வந்த thought மேலே மனம் ஏறி அப்படியே போயிடுது, அது நெகட்டிவ்ல போய் முடியுது.
இதில் முடிவெடுப்பதில் வந்து குழப்பம், அதுதான் பிரச்சனை.
அதுக்கு ஆ
நீங்கள் சொல்றது வந்து முடிவெடுத்தல் குழப்பம்.
ம் ம்
நீங்கள் ஒரு தீர்க்க முடிவெடுத்தல குழப்பம்னா அது முடிவே கிடையாது.
ம் ம்
முடிவுனாலும் என்னன்னா தீர்க்கமாக எடுக்கிறது தான் முடிவு.
ம்
நீங்கள் முடிவு எடுங்க, வேணும்னு எடுங்க, அதை பற்றி நாளைக்கு ஐயா சொல்லுவாங்க, அதை கேளுங்க.
ம் சரி.
அது ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிள், ஒரு சின்ன ஸ்டோரி, எக்ஸாம்பிள் இல்லை ஸ்டோரி. ஒரு குருகுலத்தில் ஒரு மாணவன் இருக்கிறான். அவனுக்கு வந்து கல்யாணம் பண்ணிக்கலாமா வேணாமான்னு ஒரு குழப்பமா, ஒரு குழப்பவாதி, குழப்பமா இருக்கிறான். என்ன பண்ணுறதுன்னு தெரியலையேன்னு குழப்பமா இருக்கிறான். ஸோ குரு கேட்கலாம்னு சொல்லிட்டு குரு போய், சுவாமி எனக்கும் வந்து இருபத்தெட்டு வயசாயிடுச்சு, நான் திருமணம் பண்ணிக்கலாமா வேணாமா, ஒரு குழப்பமா இருக்குன்னு சொல்லி கேட்குறான். அது சொல்கிறாரு, என்ன வேணா பண்ணு அப்படிங்கிறாரு. இல்லை நீ ஏதோ ஒன்று சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறான். நீ என்ன பண்ணாலும் பின்னாடி அதுக்காக வருத்தப்படுவ அப்படிங்கிறாரு. என்ன பண்ணாலும் வருத்தப்படுவான் எப்படின்னு, கல்யாணம் பண்ணிட்டீங்கன்னா ஏன்டா பண்ணும், பண்ணாமல் இருந்துக்கலாமோன்னு தோணும், பண்ணலன்னா பண்ணிருக்கலாமோ, லைஃபை வேஸ்ட் பண்ணணும்னு எனக்கு தோணும். அதனால வந்து நீ வந்து என்ன வேணா பண்ண, முடிவெடுக்கிறது தீர்க்கமாக முடிவெடு அப்படிம்பாங்க. அது மாதிரி நீங்கள் செய்யலாம்னாலும் செய்யலாம் முடிவெடுத்துங்க. அதுக்கப்புறம் வேணான்னு வரதெல்லாம் தாட்டா வச்சுக்கோங்க. வேணான்னு மனசு சொல்லும், அதை நிராகரிச்சிருங்க. வேணுங்கிறதோட செயல்படுங்க.
ஆனா அப்படிதான் இருக்கும். அதுவும் காட்டும் இதுவும் காட்டும்.
மனசு இந்தாண்டியும் காட்டும் அந்தாண்டியும் காட்டும். நீங்கள் முடிவெடுத்தபடி போங்க.
ஐயா, நான் உங்ககிட்ட கீழே வச்சிருந்த ஒரு கேள்வி கேட்டிருந்தேன். இப்போ நம்ம வேற, நம்மளோட எண்ணங்கள், அதாவது தாட்ஸ் வேறையான்னு கேட்டிருந்தேன். நீங்கள் என்ன சொன்னீங்கன்னா, நம்மனா அறிவு, தாட்ஸ் நமக்கு அப்பாற்பட்டது, அதாவது அறிவுக்கு அப்பாற்பட்டதா தாட்ஸ்ன்றீங்க. இப்போ அறிவுனா என்னோட மூளை, அதுக்கான உருவமாக நான் இருக்கேன். அப்போ தாட்ஸ் என்னால் கிரியேட் ஆகிற ஒரு ஸ்பார்க்காக தான் இருக்கும். ஏன்னா தாட்ஸ் நேச்சராக வருது, ஓகே. பட் ஆனால் நான் கிரியேட் பண்ணுற, நான் பார்க்குற ஒரு ஸ்பார்க்னால தானே அந்த தாட்ஸும் சில தாட்ஸ் வருது.
ஸோ அப்போ அந்த
இல்லை, உண்மையில வந்து உங்களால் thought கிரியேட் பண்ணவே முடியாது. யாராலையுமே தாட்டை கிரியேட் பண்ண முடியாது. வந்த தாட்டை வந்து டெவலப் பண்ணலாமே தவிர நான் கிரியேட் பண்ண தாட்டுங்கிறது ஒன்றுமே கிடையாது.
ஐயா இப்போ ஒரு எக்ஸாம்பிள், இப்போ ஒருத்தங்க ரொம்ப கிரிட்டிக்கலான சுச்சுவேஷனில் இருக்காங்கன்னு பார்க்குறோம், ரொம்ப கஷ்டப்படுறாங்கன்னு பார்க்குறோம். இந்த மாதிரி நம்ம அது பார்க்கறனால தானே நமக்கு அந்த நிலைமை வரக்கூடாதுன்னு நம்ம நினைக்கிறோம்.
ஆமாம் ஆமாம், thought தான்.
அது thought தானே ஐயா? அப்போ நம்ம தானே அந்த ஒரு ஸ்பார்க் கிரியேட் பண்ணுறோம். அப்போ நம்ம வேற thought வேறன்னு
இல்லை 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 நீங்கள் ஒருத்தவங்க ரொம்ப கிரிட்டிக்கலாக இருக்காங்க, அவங்களை பார்த்து இந்த மாதிரி நமக்கு ஒரு நிலைமை வரக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க, இது தாட்டு தான் அப்படின்னா இது திங்கிங் தான் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா, நீங்கள் வந்து அப்படின்னா உங்களுக்கு விரும்புகிற மாதிரி உங்களை திங்கிங் நீங்கள் தாட்டை உருவாக்க முடியும் அப்படின்னா நமக்கு பிரச்சனையே கிடையாது. உங்க நீங்கள் விரும்புவது, அறிவு விரும்புவது போல் எண்ணத்தை உருவாக்க முடியும்னா யாருக்குமே எந்த பிரச்சனையும் கிடையாது.
இப்போ டோட்டலாக நம்ம எண்ணத்துக்கும் நமக்கும் சம்மந்தமே கிடையாது. அது அதுக்கு ஒரு உருவமே இல்லைன்னு சொல்கிறீங்களா?
இல்லை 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 அந்த எண்ணமும் எண்ணம் வருது, எண்ணம் வந்துட்டு தான் எண்ணுபவனே அங்கே வரான். ஓகேங்களா? அப்போ எண்ணம் வர்றதுங்கிறது முதல்ல நம்முடைய கான்ட்ரிபியூஷனால வரல, இயற்கையாக தான் வருது. உங்க அறிவினுடைய விருப்பத்தின், ஆமா, நம்முடைய அறிவினுடைய விருப்பத்தின் பேர்ல எண்ணம் வரல.
அதை நம்ம சம்மந்தப்படுத்திக்கிறோம்.
அறிவுக்கு விருப்பம், அறிவுக்கும் நம்முடைய அறிவினுடைய விருப்ப வெறுப்புக்கும் எண்ணத்துக்கும் சம்பந்தமே கிடையாது. இயல்புப்படி வெளிப்படுது. ஆனா நான் நம்ம விருப்பம் வந்து அப்படி இல்லை, அறிவு வந்து அப்படி இந்த எண்ணம் வேணாங்குது, ஆனா இந்த எண்ணம் வருதே அப்படிங்கும்போது இது சம்பந்தமே கிடையாது.
இப்போ வெளியே இருக்கிறத நம்மளா எடுத்து இது நமக்கானதுன்னு சம்மந்தப்படுத்திக்கிறோம்.
ஆமா ஆமா ஆமா, அந்த நீங்க இந்த புரிஞ்சுக்கிட்டு கரெக்டு தான்.
ஓகே.
நம்ம நம்ம தான் சம்மந்தப்படுத்திக்கிறோம், சம்மந்தம் கிடையாதுங்கிறதான் உண்மை. ம்.
நம்ம வாழ்க்கையில் பிரச்சனையே இல்லாதவங்க யாராவது இருக்காங்களா? எல்லாருக்கும் பிரச்சனை இருக்கு. அந்த பிரச்சனையை நாம் எப்படி எதிர்கொள்கிறது? எத்தனையோ பிரச்சனைகள் இருக்குது. கோபம் இருக்குது, பயம் இருக்குது, வருத்தங்கள் இருக்குது. நம்முடைய எமோஷன்ஸ் எப்படி கையாளுறது, நாம் எப்படி நல்லா வாழ்கிறது, இந்த ஞானங்கிற ஒரு பேக்கேஜில் எல்லாத்தையுமே கற்றுக் கொடுக்குறோம்.